தமிழ்நாடு கட்டுமானத் தொழிலாளர் நலவாரியத்தின் தலைவர் பொன்குமார் பிறந்தநாளை முன்னிட்டு கோவையில் கட்டிட தொழிலாளர்களுக்கு இலவச மருத்துவ பரிசோதனை முகாம் மற்றும் காலை சிற்றுண்டி இனிப்புகள் வழங்கும் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நலவாரியத்தின் தலைவர் பொன்குமார் பிறந்தநாளை முன்னிட்டு கட்டிட தொழிலாளர்கள் பாதுகாப்பு தினமாக கோவையில் கொண்டாடப்பட்டது கட்டுமானம் மற்றும் அமைப்புசாரா தொழிற்சங்கங்கள் கூட்டமைப்பு சமூக நீதி கூட்டமைப்பு மற்றும் கட்டுமானம் மற்றும் மனைத்தொழில் கூட்டமைப்பு ஆகியோர் சார்பாக கோவையாத்துப்பாளம் பகுதியில் இலவச மருத்துவ முகாம் மற்றும் கட்டிட தொழிலாளர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கும் விழா நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் தொழிற்சங்க கூட்டமைப்பின் கொங்கு மண்டல தலைவர் ஜி முகமது ரஃபீக் தலைமை தாங்கி மருத்துவ முகாமை துவக்கி வைத்தார் இந்நிகழ்ச்சியில் கொங்கு மண்டல செயலாளர் அமுதம் மகேஷ்குமார் மற்றும் நிர்வாகிகள் பொறியாளர் அழகிரி சுரேஷ் மார்டின் அர்ஜுன் ஸ்ரீதர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் விழாவில் கௌரவ அழைப்பாளர்களாக பொதுச்செயலாளர் குருநாகலிங்கம் மாநில துணைத் தலைவர் ராம வெங்கடேசன் மாவட்ட தலைவர் லயன் ஏ அருள்தாஸ் வள்ளலார் வைத்தியசாலை ஈசன் குருஜி ஆகியோர் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சியில் ஆத்தப்பாளம் பகுதியில் காலை வேளையில் கட்டிட வேலைக்கு செல்லும் தொழிலாளர்களுக்கு களிக்கம் பரிசோதனை முகாமில் கண் காது மூக்கு பரிசோதனை செய்யப்பட்டு மருந்துகள் வழங்கப்பட்டது தொடர்ந்து சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட கட்டிட தொழிலாளர்கள் பயன்பெறும் காலை சிற்றுண்டி மற்றும் இனிப்புகள் வாங்கிச் சென்றன அனைவரும் இணைந்து அனைத்து தொழிலாளர்களின் பாதுகாவலனாக இருக்கும் தலைவர் பொன்குமார் நூற்றாண்டு வாழ தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர் இந்நிகழ்ச்சியில் அருள் டி செல்வம் குரான் அறக்கட்டளைத் தலைவர் ஜக்ரியா ஏ கே எம் ஜானி கலையரசி உள்பட பலர் கலந்து கொண்டனர் உலக தொழிலாளர்களின் உரிமை குரலான வாரியம் பெற்றுத்தந்த வரலாற்று நாயகர் தலைவர் பொன்குமார் அவர்களுடைய ஜூன் எட்டு பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கட்டட தொழிலாளர்களும் தொழிற்சங்கங்களும் தொழிலாளர்களுடைய பாதுகாப்பு நாளாக கொண்டாடப்படுகிறது அதை முன்னிட்டு கோவை மாவட்டத்தில் தலைவர் பொன்குமார தொழிலாளர் பாதுகாப்பு நாளாக கொண்டாடு கொண்டாடி கொண்டிருக்கிறோம் மிகப்பெரிய எழுச்சியை உருவாக்கிய நூற்றாண்டு காலமாக இந்த தொழிலாளிக்கு என்று முழுமையாக பாடுபட்ட தலைவர் பொன்குமார் அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதில் கட்டடம் மற்றும் அம்சார தொழிற்சங்க கூட்டமைப்பு பெருமை கொள்கிறது இளைஞராக இருக்கும் பொழுது பணி செய்த ஒரு கட்டட தொழிலாளருடைய குடும்பம் தலைமையை இழந்து பெண்கள் நெருகதியாக நிற்கும் பொழுது அவருக்கான பாதுகாப்புக்காக இந்த பணியை தொடங்கிய தலைவர் அவர்கள் ஐம்பது ஆண்டு காலம் அவர் சிறிய முயற்சியால் இன்று தமிழ்நாட்டில் இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டாக கட்டண தொழிலாளர் நல வாரியம் அமைக்கப்பட்டு உள்ளது அந்த தொழிலாளர் நலவாரியத்தின் மூலமாக கோடிக்கணக்கான தொழிலாளர்கள் பயனடைந்து கொண்டு இருக்கிறார்கள் இது இந்தியாவுக்கு மட்டும் இல்லை உலக அரங்கில் இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான வாரியமாக வாரியம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய பொன்னான ஆட்சியில் இரண்டு ஆண்டுகளில் இரண்டாயிரம் கோடி ரூபாய் தொழிலாளி பயனடையக்கூடிய அளவுக்கு திட்டங்கள் கொடுக்கப்பட்டு உள்ளது அந்த சிறப்பான இந்த தொழிலாளிக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய கொண்டாடி கொண்டிருக்கிறோம் அவருடைய பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் சிறப்பான முறையிலே கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் அந்த அற்புதமான தலைவன் செய்த மகத்தான பணி அமைப்பு ரீதியற்ற தொழிலாளர்களுக்காக நல வாரியம் அமைப்பதற்கு அரசை தட்டி எழுப்பிய அற்புதமான தலைவர் ஏழை எளிய மக்களுக்கு பாடுபட வேண்டும் என்கிற உணர்வு பொது வாழ்க்கையில் இருக்கிற எத்தனையோ பேர் இருந்தாலும் தலைவர் அவர்களுக்கு மட்டும் இல்லாத ஒன்றை உருவாக்கி காட்ட வேண்டும் என்கிற அடிப்படையிலே இன்றைய தினம் கட்டுமான தொழிலாளர்களுக்கு நல வாரியத்தை உருவாக்கி இறப் பிறப்பு முதல் இறப்பு வரை அனைத்து விதமான சலுகைகளையும் வாரி வழங்குகிற அந்த பணியை சிறப்பான முறையில் செய்திருக்கிற அந்த தலைவனுக்கு இன்று பிறந்தநாள் விழா கோவையிலே இருநூறு தொழிலாளர்களுக்கு இனிப்புகளும் சிற்றுண்டியும் வழங்கி மருத்துவ முகாமும் நடத்தி இது அவருக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கிற நிகழ்ச்சி நிகழ்வாக இன்றைய தினம் சிறப்பான முறையில் கோவையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பெற்றுத்தந்த வரலாற்று நாயகன் கொண்டுமார் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அதை தொழிலாளருடைய நல தினமாக கொண்டாடி மகிழ்கின்றோம் நாளை சென்னையிலே மிக பிரமாண்டமான விழா நடைபெற இருக்கின்றது அதன் முன்னெடுப்பாக இன்று கோவையிலே தொழிலாளர்களை ஒன்று கோட்டு அவர்களுக்கு மருத்துவம் உணவு மற்றும் அவர்களுக்கு வேண்டிய உதவிகள் நலத்திட்ட உதவிகளை செய்யும் முகாம் முகாமாக இந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது நமது வரலாற்று நாயகன் பொன்குமார் அவர்கள் நீண்ட ஆயுளோடு மிக சிறப்பாக நமது தொழிலாளர் வர்க்கத்துக்காக அவர் பாடுபட வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தி பிரார்த்தித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து பெருமை பெருமையடைகிறேன் நன்றி வணக்கம் வணக்கம் தமிழ்நாடு கட்டிட தொழிலாளர் மத்திய சங்கத்தினுடைய தலைவரும் தமிழ்நாடு கட்டுமான நலவாரியத்தினுடைய தலைவருமான மதிப்பு மிகு பொன்குமார் அவர்களுடைய பிறந்த நாள் தமிழகத்தில் உள்ள கட்டிட தொழிலாளர்களின் பாதுகாப்பு தினமாக ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது அதன் ஒரு பகுதியாக கோவையிலே இருக்கக்கூடிய தொழிற்சங்க கூட்டமைப்பு ஒருங்கிணைந்து அவருடைய பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுகின்ற வகையிலே தொழிலாளர்களுக்கு உணவும் மருத்துவ பரிசோதனையும் செய்து சிறப்பித்திருக்கிறது கட்டிட தொழிலாளர்களை ஒருங்கிணைக்க முடியாது என்கின்ற ஒரு நிலை இருந்தபோது எண்பத்தி ரெண்டிலே முதன் முதலாக கட்டிட தொழிலாளர்களுக்கு என்று ஒரு வாரியத்தை உருவாக்க தன்னுடைய முயற்சியை ஏற்படுத்தி இரண்டு முறை இன்று மீண்டும் வாரிய தலைவராக ஐயாயிரம் கோடி ரூபாய் கட்டிட தொழிலாளர்கள் நிதியை தொழிலாளர்களுக்கு சென்றடைய செய்து தொழிலாளர்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தி இன்று கட்டிட தொழிலாளர்களை பாதுகாக்கின்ற சிறப்பான தலைவராக செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய தலைவர் பொன்குமார் அவர்களின் பிறந்த நாளில் கோவையில் இருக்கக்கூடிய அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பு சமூக நீதி கூட்டமைப்பு மற்றும் அனைத்து சமூக நலம் கிரிக் அமைப்பினுடைய நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து அவருடைய பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுகின்ற வகையிலே இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டு மேலும் அவருடைய புகழும் அவருடைய உழைப்பும் கட்டிட தொழிலாளர்களின் வாழ்க்கையை மேம்பெறச் செய்யும் என்று அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறோம் நன்றி நல் ஆளுமை விவசாய குடிபெயர்ந்து கல்லீர கல்லூரி பருவந்தொட்டே தலைமை பண்பு நிறைந்து தொழிலாளர் பேணிடும் போராளியாய் சிறை நுழைந்து எத்தனை எத்தனையோ வாழ்வியல் பாடம் கற்றுணர்ந்து இன்று நற்சான்றோனாய் செழித்துவிட்ட எங்கள் வாரிய தலைவரே நீவிர் வாழ்க பல்லாண்டு தங்க தமிழ் நாயகராய் தரணி போற்றும் சேவகராய் உள்ளத்துள் என்றுமே ஏழை பங்காளராய் தொழிலாளர் மேன்மையே என்றென்றும் முன்மொழிபவராய் நித்தமும் வாழும் எங்கள் வாரியத் தலைவரே நீவிர் வாழ்க பல்லாண்டு தமிழ்நாடு விவசாய மக்கள் கட்சியின் தன்னிகரில்லா தலைவரே தொழிலாளர் நல வாரியத்தின் ஈடணியில்லா தலைவரே கட்டுமானம் மற்றும் மலை தொழில் கூட்டமைப்பின் ஒப்பில்லா தலைவரே நாங்கள் இன்னும் இன்னும் நற்சேவைகள் பல புரிந்து செழிக்க எங்கள் வாரியத் தலைவரே நீவிர் வாழ்க பல்லாண்டு நாளை இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பிறந்தநாள் நாள் காலம் எங்கள் வாரிய தலைவர் மற்றும் கட்டுமானம் மற்றும் மனைத்தொழில் கூட்டமைப்பின் தலைவர் ஆகிய திருமிகு பொன்குமார் அவர்களின் பிறந்தநாள் நல்வாழ்க்கையை அடியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி தூய்மை குலராய் இன்று உலகெங்கும் திகழ்ந்து கொண்டிருக்கும் ஐயா பொன்குமார் ஐயா அவர்களின் இந்த அகவை திருநாளில் நமது கோவை மாவட்டம் சிறந்த முறையில் வந்து கொண்டாடிட்டு இருக்குங்க இந்த நிகழ்வுல வந்து கொள்ளலார் வைத்திய சாலை இதுக்கு வந்து ஒரு மருத்துவ முகாம் இங்கே ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கோம் இயற்கை முறையில் வரலாறு அருளிய கண் களிக்கம் மூக்குக்கு வந்து நசியம் காதுக்கு செவியம் என்ற ஒரு மருத்துவ முறை இது ராஜ உறுப்புகளை வந்து முழுமையாக சீர்படுத்தக்கூடியது இங்க தொழிலாளர்களின் மேன்மைக்காக இந்த ஒரு தன்மையை வந்து நம்ம சங்கம் வந்து இணைந்து இந்த நிகழ்வை வந்து இப்போ பண்ணிட்டு இருக்கோம் நன்றி